நடிகை குட்டி பத்மினி வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அம்மாவை பற்றி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மிகச்சிறந்த அம்மாவாக அவங்க அம்மா இருந்திருக்கிறாங்க. என்னென்னா, குட்டி பத்மினி கூட பிறந்தவங்க 5 பேர். மொத்தம் அவங்க 5 பேர். 5 பேருமே பொன் குழந்தைங்க. குட்டி பத்மினி மட்டும்தான் நடிச்சிருக்கிறாங்க, மற்றவங்க யாரும் நடிக்கலை. இவங்க நல்லா சம்பாதிச்சிருக்கிறாங்க, நல்லா டாப்லேயே இருந்திருக்கிறாங்க குட்டியாக இருக்கும் போதே. அவங்க வந்து அவங்க அம்மா வந்து இவங்களுக்கு தலக்கணம் வந்துடக்கூடாது அப்படின்னும் மற்ற பிள்ளைங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்களாம். இவங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸோ அதே தான் மற்றவங்களுக்கும். இவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ்னால் அவங்களுக்கும் அதே தான், இவங்களுக்கு காஃபின்னா அது அவங்களுக்கும் அதே தான். வெளியில் ஷூட்டிங் கூட்டிகிட்டு போகும்போது கூட இந்த பொண்ணு தானே நடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு மாதிரி பண்ணிவிட்டு மற்றவங்கள வந்து சும்மா விடுறதுக்கு அவங்க விடமாட்டாங்களாம். இவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதே அவங்களுக்கும் கொடுக்க சொல்லி அவங்களே சொல்லுவாங்களாம். வீட்லேயும் அவங்க வந்து அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குவாங்களாம். அதனால் நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக நல்லா தான் வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எத்தனை வீடுகளில் இன்றைக்கி அப்படி நடக்குது? ஒரு பையன் நல்லா படிச்சிட்டா போதும், உடனே அடுத்த பையனை மட்டம் தட்டி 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 அவன் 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 சாப்பாடு போட்டு தான் எதிர்காலத்தில் நீ சாப்பிட்டு பொழைக்க போகிற அப்படிங்கிற அளவுக்கு பேசி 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 அந்த இல்லாத தாழ்வு மனப்பான்மையும் இல்லாத தலக்கணத்தையும் உருவாக்குறதே இந்த தாய்மார்கள் தான். தாய்மார்கள் கொஞ்சமாவது அம்மான்னா 2 பிள்ளைங்களுக்கும் அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு நடந்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சுட்டு ஒவ்வொரு தாயும் செய்யுங்க.